தமிழ்நாட்டில் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்க பாஜக திட்டமிட்டுள்ளதால் அனைத்து பாஜக வேட்பாளர்களுக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனை நடத்தக் கோரி தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார் அளித்துள்ளது. நயினார் நாகேந்திரனுக்காக ரயிலில் கொண்டு செல்லப்பட்ட நான்கு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து நெல்லையில் அவரது ஆதரவாளர் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையிலும் பணம் மற்றும் பரிசு பொருட்கள் சிக்கியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி புகார் மனு அளித்துள்ளார். நெல்லை வாக்காளர்களுக்கு விநியோகிப்பதற்காக மேலும் பல கோடி ரூபாய் பணத்தை நயினார் நாகேந்திரன் பதுக்கி வைத்திருப்பதாக சந்தேகம் எழுப்பியிருக்கிறது. இதனால் அவர் தொடர்புடைய அனைத்து இடங்களிலும் தேர்தல் அதிகாரிகள் சோதனை நடத்துமாறு மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நெல்லை தொகுதி மட்டுமின்றி பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க பாஜக திட்டமிட்டிருப்பதாகவும் தமிழ்நாட்டில் பாஜக போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் சோதனை நடத்துமாறும் தேர்தல் ஆணையத்தை திமுக வலியுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.